எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது T A two three four channel. நான் உங்கள் சக்தி. நாம் இன்றைக்கி திருப்பூர் கொடுவாயில் இருக்கிற உழவன் நர்சரியில் வந்திருக்கோம். ஏற்கனவே உழவன் நர்சரியில் போட்ட பார்ட் ஒன் வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு வாங்க. அதுலேயும் நிறைய வீட்டுக்கு தேவையான அழகு செடிகளை வந்து அதில் அப்டேட் பண்ணியிருக்கோம். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம ஃப்ளவர் பிளான்ட் அண்டு ஃப்ரூட்ஸ் பிளான்ட்டை வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ளவர் பிளான்ட்டும் அதே போல் ஒரு சில ஃப்ரூட் பிளான்ட்டும் வந்து இதுக்குள்ளே நம்ம காட்ட போகிறோம். இப்போ இன்னொன்று நம்ம வந்து காட்ட போகிற முக்கியமான செடிகள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அதாவது வந்து வீட்டுக்கு தேவையான, அதாவது மருத்துவ குணங்கள் கொண்ட கற்பூரவள்ளி இலை செடியும், அதே போல் வந்து சுகருக்கு சாப்பிடக்கூடிய இலைகளும், அதே போல் ரணகளி இலைகளும் இங்கே கிடைக்கிது. இதெல்லாம் வந்து நல்ல மருத்துவ குணங்கள் கொண்ட செடிகள். இதையெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் வந்து வீட்டுக்கு வாங்கி வளர்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. உங்கள் எல்லாருக்குமே கிட்னி ஸ்டோன் கற்கள் அப்படின்னா என்னென்னு உங்களுக்கு தெரியும். அந்த கிட்னி ஸ்டோன் கற்கள் வந்துருச்சு அப்படின்னா ஒருத்தரால் வந்து வலி உயிர் போகிற அளவுக்கு வலி அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான கற்களை கரைக்கக்கூடிய அந்த மருத்துவ குணங்கள் கொண்ட செடி தான் இந்த ரணகளி செடி. அந்த ரணகளி செடிகளும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் கிடைக்கிது. ஸோ நல்ல இலை கூட கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காகவும் கூட இருக்குது. ஸோ நீங்கள் ரணகளி செடி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணலாம். இன்னும் அதே போல் குழந்தைகளுக்கு வந்து சளி உண்டாச்சு அப்படின்னா அதை குறைக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் கொண்ட கற்பூரவள்ளி இலை செடிகளும் இருக்குது. ஸோ இன்னும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய மருத்துவ குணங்கள் கொண்ட செடிகளெல்லாம் வச்சுருக்காங்க. அதே போல் ட்ராகன் ஃப்ரூட் கட்டிங்ஸ் எல்லாம் நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அதாவது வந்து ட்ராகன் ஃப்ரூட்டில் வந்து மூணு கலர்ஸ் இருக்குது. Pink colour, yellow colour and white colour, மூணு கலரில் இருக்கும். ஸோ அந்த மூணு கலர் செடிகளும் வந்து அவங்க வச்சுருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய பக்கங்கள் வந்து நிறைய பேருக்கு கிடைக்காது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த நர்சரியில் வந்து எக்கச்சக்கமாக வச்சு க்ரோத் பண்ணி வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். இன்னும் சொல்லப்பட முடியாத, அதுவும் எனக்கு பெயர் தெரியாத நிறைய செடிகள் வந்து இங்கே இருக்குது. ஸோ அதையெல்லாம் நீங்கள் வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இப்போ வந்து நல்ல மதர் பிளான்ட், அதாவது வந்து ரோஸ் செடியிலேயே மதர் பிளான்ட் வந்து நிறைய வச்சுருக்காங்க. ஸோ அதுவும் வந்து இந்த நர்சரியில் வந்து நிறைய வச்சுருக்காங்க. உங்களுக்கு வந்து எந்த பிளான்ட் நிறைய கலர் கலரான நிறைய ரோஸ் செடிகள் இருக்குது. ஸோ அது நீங்கள் எது தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் தாராளமாக வாங்கி வளர்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து செண்பகங்க. இந்த செண்பகம் செடி வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா பெரிய செடியாகவே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் இதுலேயே ரேட் போட்டிருக்கு. உங்களுக்கு வந்து இந்த ரேட் வந்து ஃபிக்ஸபிள், அதாவது வந்து ஓகேபிளாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே போல் வந்து நீங்கள் நேரடியாக வந்து செடிகளை வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட அதிக செடிகள் எடுக்கும்போது வந்து நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி பேசுனீங்கன்னா அவங்க அவங்களும் உங்களுக்கு வந்து ரேட் வந்து கம்மி பண்ணியும் கொடுக்குறாங்க. ஸோ இன்னும் வந்து பூ வகைகள்லேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் வளர்க்கக்கூடிய பெரிய பெரிய மரங்களெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து ரொம்பவே லோ பட்ஜெட்டில் கிடைக்குதுங்க. நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு இதையெல்லாம் நீங்கள் வீட்டில் வச்சு தாராளமாக வளர்க்கலாம். ஒரு சில முக்கியமான செடிகளெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறையா பக்கங்களில் கிடைக்காது. நீங்கள் வந்து இங்கே விசிட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நார்மலாக வந்து வீட்டில் வளர்க்கக்கூடிய செடி வகைகள் கொண்ட பூக்கள் மட்டும் நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதில்லை. மரம் வகைகள் கொண்ட நிறையா பூச்செடிகளும் இங்கே பூ மரங்களும் இருக்குது. ஸோ அதையும் வந்து நீங்கள் வந்து தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்பவே லோ பட்ஜெட்டில் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த லோ ரோஸ் எல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா உண்மையாகவே நல்ல ஒரு க்ரோத் இருக்குங்க. அதாவது வந்து செடிகளுக்கு வந்து எப்படி வந்து பராமரிக்கணும் அப்படிங்கிறத குறித்து அவங்க நிறைய விதமான டிப்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜாதி மல்லி செடி. ஸோ அதுவும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே லோ பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி நீங்கள் ஒரு நல்ல விலையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இன்னும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் நிறைய செடிகள் வந்து இந்த நர்சரியில் இருக்குது. ஸோ நீங்கள் நேரில் வரும்போது உங்களுக்கு வந்து நிறையா வந்து பார்க்க முடியும். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய செடிகள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனது போக மிச்சம் இருக்கிற செடி தான் நாம் இப்போ வந்து வீடியோவில் வந்து காட்டிக்கிட்டு இருக்கோம். நிறைய ஃப்ரெஷ்ஷான இன்னும் வந்து இதை விட நல்லா ஃப்ரெஷ்ஷான செடிகளெல்லாம் இங்கே இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு தான் வந்து உள்ளே வந்து க சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த செடிகள் தான் இருக்குன்னு சொல்லி நீங்கள் நம்ப வேண்டாம். நீங்கள் இன்னும் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வீக்லி வீக்லி வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் நேரடியாக போய் பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற செடியை நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா மல்லிகைப்பூ செடி, கனகாம்பர செடி, இதெல்லாமே வந்து இந்த நர்சரியில் வந்து கிடைக்குது. எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் கிடைக்கும். நீங்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னும் வந்து சொல்ல போனோம் அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு கார்டன் நீங்கள் வச்சுருக்கணும், அதாவது வச்சுருக்கீங்க, இல்லாட்டி வைக்க போகிறீங்க, அதாவது வந்து வீட்டில் வந்து மாடி தோட்டம் அமைக்கணுங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இந்த நர்சரியில் வந்து உங்களுக்கு வந்து வீட்டில் ஒரு கார்டன் அமைக்கணும், இல்லை மாடி தோட்டம் அமைக்கணும், இல்லை வீட்டை சுற்றியும் ஒரு அழகுபடுத்தக்கூடிய நிறைய செடிகள் வைக்கணும்னு நீங்கள் ஒரு ஐடியா வந்து கேட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து எப்படி வைக்கலாங்கிற ஒரு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு வந்து அந்த ஒர்க்கும் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரி உங்கள் வீட்டை சுற்றியோ அல்லது மாடி தோட்டமோ அல்லது நீங்கள் கார்டன் அமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் பிளான் வச்சுருக்கீங்களோ ஸோ அந்த பிளானுக்கு ஏற்ற மாதிரியே வந்து அந்த பிளான்ட்டெல்லாம் கொண்டு வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு சூப்பரான ஒரு கார்டனை வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இங்கே செடிகள் பர்ச்சேசிங் மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் வந்து ஒரு கார்டன் அமைக்க தேவையான எல்லா விதமான ஸ்பெசிலிட்டிஸும் அவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இந்த நர்சரியில் வந்து நீங்கள் விசிட் பண்ணி நீங்கள் அந்த ஐடியாவை வந்து கேட்டுக்கலாம். ஸோ கார்டன் அமைக்கணுங்கிற ஐடியா இருக்கிறவங்க இந்த நர்சரியில் வந்து தாராளமாக வந்து விசிட் பண்ணலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போது கிளைமேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி நல்ல கூலிங்கான கிளைமேட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி கிளைமேட்டில் வந்து நீங்கள் ஒரு பிளான்ட்டை வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா பிளான்ட்டோட க்ரோத்தே வேறு லெவலில் இருக்குங்க. அதனால் வந்து இந்த கிளைமேட்டுக்கு வந்து நீங்கள் செடி வளர்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த கிளைமேட்டில் வளர்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல க்ரோத் கிடைக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் செடிகள் வந்து தாராளமாக நீங்கள் வீடியோ பார்க்குறதோடு மட்டும் விட்டுறாமல் நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து செடிகளை வளர்க்கணும்னு நான் விருப்பப்படுறேன். ஏன்னா செடிகள் வந்து நம்ம வீட்டை அழகுபடுத்துறது மட்டும் இல்லாமல் அது ஒரு இயற்கை சூழலுக்கு ஒரு ஒரு உகந்த ஒரு நல்ல ஒரு படைப்புன்னு சொல்லலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து வீட்டை சுற்றியும் நல்ல மரங்களையும் செடிகளையும் நட்டு வளருங்க. அதன் மூலமாக வந்து இயற்கை இன்னுமே வந்து ஒரு நல்ல செழிப்பு உண்டாகும். அதே போல் வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா செடிகளை வளர்க்க தேவையான எல்லா விதமான டிப்ஸையும் சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்து உங்கள் பக்கத்து வீட்டுக்காரமாகட்டும் எதிர்த்து வீட்டுக்காரங்களாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, நிறைய பேர் வந்து வீட்டில் ஒரு மரம் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு மெசேஜை வந்து நீங்கள் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு விருப்பப்படுறேன். இன்னும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நர்சரியில் வந்து நீங்கள் ஒரு செடியை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய உரங்கள் கிடைக்கிது. அதே போல் கொக்கோபீட் கிடைக்கிது. ஒரு செடியை வந்து வளர்க்க தேவையான எல்லா விதமான உரங்களும், அதாவது வந்து டிஏபி ஆகட்டும், இன்னும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு செடியை வளர்க்க தேவையான எல்லா விதமான பொருட்களுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே கிடைக்கிது. ஸோ அதனால் வந்து நீங்கள் செடியை வாங்கிட்டு போய் எப்படி வளர்க்குறது அப்படிங்கிற ஒரு பயம் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு இந்த செடிகளுக்கு போட தேவையான உரங்களையும் நீங்கள் வாங்கிட்டு போய் வளர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செடியுடைய க்ரோத் வந்து இன்னும் நல்லா ஒரு சூப்பரான க்ரோத்துக்கு வந்து கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த நர்சரியில் வந்து விசிட் பண்ணி நீங்கள் செடியை பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா இந்த நர்சரி வந்து திருப்பூரில் கொடுவாய் அப்படிங்கிற ஒரு ஊருக்குங்க. அந்த கொடுவாயிலிருந்து தாராபுரம் போகிற ரோட்டில் வந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி வந்துட்டோம் அப்படின்னா மகாலட்சுமி பேக்கரி வந்து ரோட்டுக்கு வந்து நேர் கிழக்கு பக்கம் இருக்கும். அந்த கிழக்கு பக்கம் இருக்கிற மகாலட்சுமி ரோட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து உழவன் நர்சரி இருக்கும். ஸோ இந்த உழவன் நர்சரியில் வந்து நீங்கள் இங்கே நம்ம வீடியோவில் காட்டுற எல்லா செடிகளும் இங்கே இருக்கும். உங்களுக்கு எந்த செடி தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம T A two three four சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட பெல் ஐக்கன் வரும், அதையும் சேர்த்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி.